தளபதி விஜயோட கடைசி திரைப்படம் ஜனநாயகன் திரைப்படம். படத்து மேல ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கு. காரணம் என்னன்னா, தளபதி விஜய் இதுக்கப்புறமா சினிமாவை தொடருவாரா மாட்டாரா அப்படின்ற நிறைய நிறைய டவுட்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு இருக்கும். தளபதி விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசியல் பயணம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு தான் நான் கண்டிப்பா சினிமாவை தொடருவேனா இல்லையான்னு தெரியும்னு. பட் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் நல்லாவே தெரியும், கண்டிப்பா தளபதி விஜயோட அரசியல் பயணம் தான் தொடர போகுது, சினிமா வந்து தொடராது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலேயே ரசிகர்களுக்கு ரொம்பவே எதிர்பார்ப்பு இருக்கு ஜனநாயகன் திரைப்படத்து மேல. பிறந்த நாள் அன்னைக்கு தளபதி விஜய்க்கு ஸ்பெஷலாக ஒரு கிளிம்ஸ் வீடியோ வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவால. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. கிளைமேக்ஸ்ல சூப்பரான ஒரு காட்சி இருக்கு, திரையரங்கமே அதிர போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனிருத்தோட இசையில நம்ம ஒரு மேஜிக் பார்க்க போறோம் திரையரங்கத்துல அப்படின்னு. ஸோ இதனால ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு பொங்கல் வரைக்கும் வெயிட் பண்ணியே ஆகணும். அப்போ தான் வந்துட்டு இந்த திரைப்படத்தோட எல்லா அப்டேட்ஸும் வெளியாகி படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்றதால பொங்கல் வரைக்கும் வெயிட் பண்ணியே ஆகணும். பட் தளபதி ரசிகர்களுக்கு அப்டேட்ஸ் மட்டும் கிடைச்சா போதும் இப்போதைக்கு அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. யாரெல்லாம் வந்து ஜனநாயகனுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பெரிய பெரிய பட்ஜெட் திரைப்படங்கள், பெரிய இயக்குநர்களோட திரைப்படங்கள், அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான ஹீரோக்களோட திரைப்படங்கள் ரீசெண்ட் டைமில் வந்துட்டு செமையாக அடி வாங்கிட்டு இருக்கு. அண்ட் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இயக்குநர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தமிழ் சினிமாவோட பிரம்மாண்ட இயக்குநர்கள் இவங்க தான் தூண், இவங்களால தான் தமிழ் சினிமாவே வந்துட்டு உருவாச்சு அப்படின்லாம் நிறைய கதைகள் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் உண்மைதான். பட் அப்போ இருந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்களோட திரைப்படங்கள் வந்துட்டு சூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. பட் இப்போ இருக்கக்கூடிய நம்ம இளைஞர்களோட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி படங்கள் இல்லாததாலையும் என்னவோ தெரியல, படங்கள் வந்துட்டு தோல்வியவே தழுவுது. ஆனா சின்ன சின்ன பட்ஜெட்ல எடுக்கக்கூடிய நிறைய திரைப்படங்கள் வந்து மக்களோட கனெக்ட் ஆகி நல்ல ஒரு வகையில பாத்தீங்கன்னா வசூலையும் ஈட்டி கொடுக்குது. அண்ட் இப்படி இருக்கும்போது கேம் சேஞ்சர் திரைப்படத்தோட தோல்வி பத்தி தயாரிப்பாளர் தில்ராஜு ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கேம் சேஞ்சர் திரைப்படத்தோட தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் நான் வந்துட்டு பெரிய பெரிய இயக்குநர்களோட ஒர்க் பண்ணும்போது அக்ரிமெண்ட் போடுறது கிடையாது. ஸோ நான் வந்து இப்படித்தான் அக்ரிமெண்ட் போட்டுட்டு எல்லாத்தையும் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக படம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை வந்து பகிர்ந்திருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு ஹை பட்ஜெட் கேங்ஸ்டர் திரைப்படத்தை உருவாக்க போறாரு ஆதிக் ரவிச்சந்திரன் தல அஜித்தை வச்சு. குட் பேட் அகலியை தொடர்ந்து இப்போ மறுபடியும் ரெண்டு பேரும் வந்து இணைய போறாங்க. அஜித் வந்து மறுபடியும் புக் செஞ்சிருக்காரு ஆதிக்கா. கிட்டத்தட்ட நாலு இயக்குநர்களோட படங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காரா ஆதிக் ரவிச்சந்திரனுக்காக நம்ம தல அஜித். ஆதிக் வந்துட்டு ஆன்லைன் ஸ்டோரியை சொல்லி அஜித்தை வளைச்சு போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கோலிவுட் வட்டாரமே தெரிவிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மலை போல நம்ம தல அஜித் வந்துட்டு ஆதிக்கா நம்பி இருக்காரு. பரவாயில்ல, ஆதி ஆதிக்க வந்து நம்பினதால அவர் வந்து கைவிடல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடி வந்து ரசிகர்கள் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தாங்க ஆதிக் ஆதிக் ரவிச்சந்திரன் மேல. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு படத்தை கொடுத்துருந்துருப்பாரு. ஸோ அப்படி இருக்கும்போது மீண்டும் ரெண்டு பேரும் இணைகிறாங்க அப்படின்றது கண்டிப்பா அடுத்த ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கும். பட் அந்த எதிர்பார்ப்பை கண்டிப்பா ஆதிக் ரவிச்சந்திரன் வந்துட்டு பூர்த்தி செய்வாரு அப்படின்னு தான் பாக்குறாங்க. ஒரு ஹை பட்ஜெட்ல சூப்பரான படத்தை வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுக்க போறாரு ஆதிக் ரவிச்சந்திரன். தல அஜித் ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.